உரை சிலை நடிப்பு. நம் வாழ்வில் ஏற்படும் நிகழ்வுகள் நம் வாழ்வை மட்டுமல்ல, நம் சமூகத்தின் வாழ்வையும் மாற்ற வல்லது. நம் நாட்டின் தேச தந்தை அண்ணல் காந்தியடிகள். இவர் இயல்பிலேயே ஒரு போராட்டவாதி அல்ல. இவர் தம் இளம் வயதில் சட்டம் படிப்பதற்காக ஆப்பிரிக்கா செல்கிறார். ஆப்பிரிக்க நாட்டில் மாபெரும் அநீதி இழைக்கப்பட்ட காலம் அது. வெள்ளையர்கள் அந்நாட்டில் உள்ள கருப்பின மக்களை நீதியோடும் சமத்துவத்தோடும் நடத்துவதில்லை. நிற வெறியும் அநீதியும் தழைத்தோங்கிய காலம் அது. அவ்வநீதிகளில் ஒன்று, வெள்ளையர்கள் பயணம் செய்யும் ரயில் பெட்டியில் கருப்பர்கள் பயணம் செய்யக்கூடாது என்பது. இந்நிலையில் காந்தியடிகள் வெள்ளையர்கள் பயணம் செய்யும் ரயில் பெட்டியில் ஏறிவிடுகிறார். காந்தியடிகள் ஒரு வெள்ளையர் இல்லை என்கின்ற காரணத்தினால் வெள்ளையர்கள் காந்தியை ஓடும் ரயிலிலிருந்து வெளியே தள்ளிவிடுகிறார்கள். அன்று தன் வாழ்வில் மாபெரும் அவமானத்தை சந்தித்தார் அண்ணல் காந்தியடிகள். தாய்நாடு திரும்பிவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர் மனதில் இருந்தபோதும் தான் அன்று கண்ட அந்த அநீதிக்கு எதிராக போராட வேண்டும் என்று கொதித்தெழுந்தார் அண்ணல் காந்தியடிகள். கருப்பின மக்களுக்கு சார்பாக அவர்களுக்காக போராட்டத்தை துவங்கினார். போராட்டம் வலுப்பெற்றது. பின்பு இந்தியாவின் விடுதலைக்காக போராட தாயகம் திரும்பிவிட்டார் அண்ணல் காந்தியடிகள். அவர் அன்று கருப்பின மக்களுக்கு சார்பாக துவங்கின போராட்டத்தை அம்மண்ணின் மைந்தர் நெல்சன் மண்டேலா முன்னடத்தி செல்கிறார். தன் மக்களுக்காக சிறைப்பட்டார். 26 ஆண்டுகள் சிறையில் இருந்தும் தன் மக்களின் விடுதலைக்காகவும் நாட்டின் விடுதலைக்காகவும் போராடினார். இறுதியாக 26 ஆண்டுகள் சிறை வாழ்வுக்கு பின்பு தன் மக்களுக்கு சம உரிமையையும் தன் நாட்டிற்கு விடுதலையையும் பெற்றுத் தந்தார் நெல்சன் மண்டேலா. காந்தியடிகளின் வாழ்வில் ஏற்பட்ட சிறு நிகழ்வு அவர் வாழ்வை மட்டுமல்ல, நெல்சன் மண்டேலாவின் வாழ்வையும் அச்சமூகத்தின் வாழ்வையும் நாட்டின் வாழ்வையும் மாற்றியமைத்தது. நம் நாட்டின் மிக பெரும் பேரரசராக திகழ்ந்தவர் மௌரிய பேரரசர் அசோகர். மண்ணாசையும் பொன்னாசையும் இல்லாத அரசர்கள் வரலாற்றில் இருப்பது அரிது. இவரும் தன் அண்டை நாடாகிய கலிங்கத்தை நோக்கி மிக பெரும் படையெடுப்பை மேற்கொண்டார். மிக பெரும் வெற்றி கண்டார். 150,000 பேர் சிறைப்படுத்தப்பட்டார்கள். 100,000 வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். போரில் வெற்றி கனியை சுவைத்த எந்த ஒரு அரசனும் புலகாகிதம் அடைவதும் கொண்டாடுவதும் இயல்பு. ஆனால் மாறுபட்டு நின்றார் அசோகர்.
போரில் ஏற்பட்ட சேதங்களைக் கண்டும் சிந்தப்பட்ட இரத்தத்தை எண்ணியும் கொல்லப்பட்ட உயிர்களை நினைத்தும் அவ் வீர நெஞ்சு ஈரம் கொண்டது. இனி போரே வேண்டாம், உயிர்களை கொல்லக்கூடாது என்று துணிந்தது. அதுவரை உயிர்களை கொல்வது, போர் செய்வது, மாமிசம் உண்பது என்று வாழ்ந்த அசோகர் அமைதியை விரும்பும், அகிம்சையை விரும்பும் பௌத்தராக மாறினார். தான் அரசாண்ட பின்வரும் நாட்களில் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டினார். எல்லா அதிகாரமும் இருந்தபோதும் அதை நீதியாக பயன்படுத்தினார். இவ்வாறு அவரது வாழ்வையும் அவர் ஆண்ட மிக பெரும் நாட்டின் வாழ்வையும் மாற்றி அமைத்தது அக்கலிங்கத்து போர். கருப்பின மக்களின் விடுதலைக்காக போராடத் துவங்கின அண்ணல் காந்தியடிகள். தன் மக்கள் கொடுமைப்படுத்தப்படுவதை கண்டு கொதித்தெழுந்த நெல்சன் மண்டேலா, கலிங்கத்தில் ஏற்பட்ட அவ்வுயிரிழப்புகளைக் கண்டு மனம் மாறின அசோகர், சாதிய ஏற்றத்தாழ்வுகளைக் கண்டு சமத்துவத்திற்காக போராடத் துவங்கின அம்பேத்கர், வீதியில் கேட்பாரற்று கிடைக்கும் அனாதைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் உதவி செய்ய துணிந்த அன்னை தெரேசா என இவர்கள் அனைவரின் வாழ்வையும் மாற்றியது அவர்கள் வாழ்வில் ஏற்பட்ட ஏதோ ஒரு சிறு நிகழ்வு. நம் வாழ்விலும் ஏற்படக்கூடிய அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நம் வாழ்வையும் நம் சமூகத்தின் வாழ்வையும் மாற்ற வல்லது. அத்தகைய நிகழ்வுகளை நெஞ்சில் வீரத்தோடும் ஈரத்தோடும் எதிர்கொள்வோம். நன்றி.